திமுகவை எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாதுன்னு தமிழ்நாட்டு முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் போற இடத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா திமுக ஆட்சியை நாங்க கவிழ்க்காம நான் காலில் செருப்பு போட மாட்டேன்னு பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் காலில் கங்கணம் கட்டிக்கிட்டு வர்றாரு.
திமுக ஆட்சியிலிருந்து போற வரைக்கும் வெறுங்கால்ல.
ஒரு சதவிகிதம் கூட குறை சொல்ல முடியாத அளவுக்கு நாங்க திராவிட மாடல் ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிக்கிட்டு இருக்க திமுக மேல அடி மேல அடி விழுகிற மாதிரி குறை மேல குறையா சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறான்.
தேர்தலுக்கு இன்னும் ஒன்றரை வருஷம் கூட இல்லாத நேரத்துல திமுக இந்த விமர்சனங்களை எப்படி எதிர்கொள்ள போறாங்க? ஹே காய்ஸ், நான் உங்கள் Muthurasu Pavendhan. Welcome to Mister P. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு கல்வியாண்டுல கிட்டத்தட்ட ஐநூறு அரசு பள்ளிகளை தனியார் நிறுவனங்களுக்கு தத்து கொடுத்து அதோட கட்டமைப்பு வசதிகளை நாங்கள் மேம்படுத்த போறோம் அப்படின்னு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சொல்லியிருக்காரு. ஐநூறு அரசு பள்ளிகளோட கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த கூட தமிழக அரசுகிட்ட காசு இல்லையா? நாற்பத்தி நாலாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி எஜுகேஷன் பட்ஜெட் எங்க போனுச்சு? மாணவ சமுதாயத்தின் கல்விக்கு கூட தனியார் நிறுவனங்கள்ட்ட கையேந்திர நிலைமைக்கு திமுக அரசு தள்ளப்பட்டிருக்கா அப்படின்னு நான் கேட்கலங்க, பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் கேட்டிருக்காரு.
உங்களுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லிருக்கீங்க பத்தாயிரம் பள்ளிகள் சிதறமடைந்த பள்ளிகளை நாங்க கட்ட போறோம். தேர்தல் அறிக்கையில சொல்லி தான் வாக்குறுதி கொடுத்து நீங்க வந்திருக்கீங்க. பள்ளிகள் கட்டது கிடையாது, எல்லா பில்டிங் உழுது. ஏன் இன்டர்நெட் பில் கூட கட்ட முடியல. இன்னைக்கு வந்து அரசு பள்ளிகளை தாரை வார்த்து கொடுக்கக்கூடிய முன்னேற வேலை இறங்கிட்டாங்க.
தனியார் பள்ளிகளுக்கு தத்து கொடுப்பதன் மூலம் ஐநூறு அரசு பள்ளிகளோட கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த போறோம்னு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் பேசியிருக்கிறது கண்டனத்துக்குரியது. இது மறைமுகமா தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டு அரசு பள்ளிகள் மேல திணிக்கிறதுன்னு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த நிலையில பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நாங்க தத்து கொடுக்க போறோம்லாம் சொல்லலைங்க, தவறான செய்திகளை பரப்பிக்கிட்டு இருக்காங்கன்னு மழுப்புற அரிசி மறுக்கிறார்.
இது சார்ந்து என்ன விஷயமே தெரியாம கண்டனம் தெரிவிச்சிருக்காரோ அந்த தலைவர்களுக்கு தான் சேர்த்து சொல்வது. நீங்கள் நினைக்கிறது மாதிரி தத்து கொடுக்கிறதோ அது தாரை வார்த்து செய்ய வேண்டிய அவசியம் அல்ல. பள்ளி கல்வித்துறை எங்க புள்ள, எங்க பிள்ளை நாங்க தான் வளர்த்து தவிர இன்னொருத்தருக்கு தத்து கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை இந்த நேரத்தில் நான் வன்மையாக கண்டனத்தோடு வருத்தத்தோடு நான் பதிவு செய்ய நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
தமிழக அரசு வந்து அமைச்சர் வந்து அந்த செய்தி தப்புன்னு மறுத்திருந்தா நாங்கள் ஒன்றும் சொல்ல போறது. அந்த செய்தி அரசு மறுக்காத போது எங்களுக்கு வேற வழி என்ன இருக்கு?
அரசு பள்ளிகளை சீரமைக்க அரசாங்கத்துக்கிட்ட காசு இல்லை, பொங்கல் பரிசு தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு நிதி இல்லை. ஆனா முட்டுக்காட்டுல அஞ்சு லட்சம் சதுரடி பரப்பளவுல ஐநூத்தி இருபத்தி அஞ்சு கோடி பட்ஜெட்ல கலைஞர் பன்னாட்டு அரங்கம் கட்டுறதுக்கு மட்டும் இவங்களுக்கு காசு எங்க இருந்து வருது அப்படின்னு மற்ற கட்சி தலைவர்களும் பொதுமக்களும் சமூக வலைதளங்கள்ல கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அஞ்சரை லட்சம் அரசு பணியிடங்களை நிரப்புவோம்னு மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்ன வாக்குறுதி உண்மையா இப்ப நடந்துகிட்டு இருக்கா? இதுவரைக்கும் திமுக ஆட்சிக்கு வந்த மூணு வருஷத்துல முப்பத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி நாலு பேருக்கு மட்டும்தான் அரசு பணி கொடுத்துருக்குன்னு நான் சொல்லல, பாமக தலைவர் ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. இது உண்மையா பொய்யாங்கிறத திமுக காரங்க தான் சொல்லணும். தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பேசும் பொழுது அடிக்கடி தமிழகத்தை அமைதி பூங்கான்னு சொல்றாராம். அட இதுல என்னையா தப்பு இருக்கு, நல்ல விதமா தானேயா சொல்லியிருக்கு அப்படின்னு கேட்டா, நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பியூரோ இவங்களோட வேலையே என்னன்னா இந்தியாவில் நடக்கக்கூடிய குற்றங்கள் எல்லாத்தையும் தொகுத்து அறிக்கையா கொடுக்கறது தான். இவங்க கடைசியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுக்கு அறிக்கை கொடுத்துருக்காங்க. இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அறிக்கை வரல. அது எப்போ வருங்கிறதும் தெரியலையா. இந்த அமைப்பு கொடுத்த அறிக்கையின்படி திமுக ஆட்சி காலத்தின் முதல் ஆண்டு முடிவிலேயே பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் எட்டு புள்ளி இரண்டு ஒன்பது சதவிகிதம் அதிகரிச்சிருக்கு. அதுவும் குறிப்பா கற்பழிப்பு வழக்குகள் முப்பத்தி ஒன்று புள்ளி எட்டு ஒன்பது சதவிகிதம் அதிகரிச்சிருக்கு. குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் எட்டு புள்ளி ஐந்து சதவிகிதம் அதிகரிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல குழந்தைகள் திருமண புகார்கள் ஐம்பத்தி அஞ்சு புள்ளி ஆறு சதவிகிதம் அதிகரிச்சிருக்கு. இவ்வளவு பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு நீங்க எப்படி தமிழ்நாட்டை அமைதி பூங்கான்னு சொல்றீங்கன்னு பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் கேட்டிருக்காரு.
திமுக ஆட்சியை பொறுத்தவரை பெண்களுக்கு எதிரான குற்றம் எட்டு புள்ளி இரண்டு ஒன்பது சதவீதம் அதிகரித்திருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முடிவுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முடிவுக்கும். குறிப்பாக கற்பழிப்பு வழக்குகள் மட்டுமே முப்பத்தி ஒன்று புள்ளி எட்டு ஒன்பது சதவீதம் அதிகரித்திருக்கிறது. குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாலாயிரத்தி நானூத்தி அறுபத்தஞ்சு, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, அப்ப கிட்டத்தட்ட எட்டு புள்ளி ஐந்து சதவீதம் அதிகரித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல வந்திருக்கக்கூடிய குழந்தை திருமண புகார் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பார்க்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஐம்பத்தி ஐந்து புள்ளி ஆறு சதவீதம் அதிகரித்திருக்கிறது.
இந்த பிரச்சனையெல்லாம் கூட ஒரு பக்கம் இருக்கட்டும், விட்டுருங்க. சமீப காலமாவே யாரு அந்த சாரு டிஎம்கேக்குள்ள பாருன்னு எல்லா கட்சிக்காரங்களும் சொல்லிக்கிட்டு வராங்க. அதோட எந்த கட்சி ஆர்ப்பாட்டம் பண்ணணும், அறவழி போராட்டம் பண்ணணும்னு காவல்துறை கிட்ட அனுமதி கேட்டால் அனுமதி மறுக்கப்படுதான். ஜனநாயக கருத்து சுதந்திரம் இங்க பறிக்கப்படுதுன்னு உங்க மேல எல்லா கட்சியும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த மாதிரி பல விமர்சனங்கள் திமுக மேல ஆளுங்கட்டி மழையா விழுந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் இவங்க எப்படி எதிர்கொள்ள போறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிருங்க.